ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் சோழியக்குடி கிராமம். இது வந்து என்னுடைய வீடு இருக்கிற இடம். இந்த வீடு இருக்கிற இடம் வந்து எப்படின்னா ஒரு பொட்டலாக இருந்துச்சு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால். நான் இந்த தமிழர் வேளாண்மை ஆரம்பிக்கும் முன்னால் இந்த பகுதியை கிட்டத்தட்ட இது வந்து தொண்ணூறு சென்ட் இடம். வீட்டை சுற்றி ஒரு உணவு காடு உருவாக்கணும்னு பிளான் பண்ணேன். அப்படி உருவாக்கப்பட்ட உணவு காடு தான். இதில் வந்து ஐம்பத்தாறு வகையான மரங்கள். இந்த பாருங்கள், ஆப்பிள் வருது. வேப்ப மரத்துக்கு கீழே வடிவமைப்பை உருவாக்கி ஆப்பிள், செரி, இப்படி பல மூலிகை செடிகள் இதெல்லாம் இந்த பக்கத்தில் இருக்குது. அதே போல் இந்த பக்கத்தில் வந்து தென்னை, மா, நெல்லி, இப்படி ஏழு ஐம்பத்தாறு வகையான மரங்கள். இந்த உள்பகுதியில் இந்த பக்கம் பாருங்கள், மேற்கு பகுதியில் சந்தனம், வேங்கை, ரோஸ்வுட்டு, இலந்தை, டிராகன் ஃப்ரூட்டு, அத்தி, நாட்டத்தி, இப்படி பல்வேறு மரங்களை உருவாக்கணும். என்னை பொறுத்த மட்டும் எப்படின்னா ஒரு வறட்சியான மாவட்டங்கிறத பொய்ன்னு ஆக்கணுங்கிறதுக்காகவும், இந்த கிராமம் வந்து பசுமை நிறைந்த கிராமமாக வரணுங்கிறதுக்காகவும் ஒரு ரோல் மாடலாக எனது வீட்டை சுற்றி மரங்களை வந்து உருவாக்கலாம். அப்படி உருவாக்கப்பட்ட மரங்கள் இப்போ வந்து இதில் வந்து எல்லா பழ வகைகளும் இருக்குது. இலந்தையிலேருந்து, விளாம்பழத்துலேருந்து எல்லா பழ வகைகளும், ஆரஞ்சு, மா சாத்துக்குடி, இப்படி எல்லா மரங்களும் இதில் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இது ஒரு வளம் மிகுந்த பகுதியாக வளம் மிகுந்த பகுதியாக மாற்றிருக்கோம். அதனால் நம்ம நினச்சோம்னா நம்ம முறையாக அதை வடிவமைச்சு சுற்றி வரப்பை போட்டு வடிவமைச்சு இந்த பெய்கிற மழை தண்ணியை வந்து ஒரு சொட்டோட வெளியே விடுறதில்ல, அவ்வளோ உள்ளே போகிறது மாதிரி வடிவமைப்பை உருவாக்கியிருக்கோம். வெப்பாத்தி குழி எடுத்திருக்கோம். இந்த மாதிரிலாம் எடுத்து இது ஒரு புஞ்சை கட்டமைப்பாக உருவாக்கி நிறைய மரங்களை உருவாக்கியிருக்கோம். கிட்டத்தட்ட ஐநூறு மரங்கள் இதுக்குள்ள இருக்குது. இந்த தொண்ணூறு சென்ட்டுக்குள்ளே சந்தனம் ஒரு இருபது இருக்குது, செம்மரம் இருக்குது, வேங்கை இருக்குது, ரோஸ்வுட் இருக்குது. இப்படி பல்வேறு மரங்களை வளர்த்துருக்கோம். பாருங்கள், பசுமை நிறைந்த அப்போ வந்து ஒரு குற்றாலத்தில் இருந்த ஃபீல் கிடைக்கும். இப்போ இந்த வீட்டில் வந்து குற்றாலத்தில் இருந்த ஃபீல் கிடைக்கும். அதனால் என்னை பொறுத்த மட்டிலும் எனது இடங்கள் முழுக்க மரங்களை வளர்க்குறதுன்னு தான் முடிவு பண்ணியிருக்கோம். அதனால் ராமநாதபுரம் மாவட்ட விவசாயிகள் இதை பார்த்துட்டு இது மாதிரி எல்லாரும் உருவாக்கணும். அப்படி உருவாக்குனீங்கன்னா மழைநீர் மட்டுமே போதும். இப்போ தண்ணின்னு கேட்பியா, இதில் போருக்கெலாம் கிடையாது, கேணிலாம் கிடையாது. இதுதான் மழைநீரை மட்டுமே பயன்படுத்துகிறோம். நன்றி.